Vino job channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய பணியாளருக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. அது பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வியில் நீங்கள் எப்படி மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுக்குறீங்களோ அந்த மாதிரி வேலை வாய்ப்பு தான். இந்த வேலை வாய்ப்பு பல மாதம் கழித்து வந்திருக்கு. உங்களுக்கு வருடத்திற்கு 108 நாள் மட்டும்தான் வேலை. மேரேஜ் ஆகி ஹஸ்பண்ட் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லு. வருடத்திற்கு 108 நாள் மட்டும்தான் வேலை இருக்கும்போது உங்களுக்கு மாதம் 9 நாள் வேலை, 9 நாளுக்கு ஒரு நாளைக்கு 1000 ரூபா. 9 நாள் போனீங்கன்னா உங்களுக்கு மந்த்லி 9000 ரூபா சம்பளம், ப்ளஸ் இல்லம் தேடி கல்வியில் உங்களுக்கு சம்பளம். இது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்குன்னு சொல்லி தான் நான் இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். அப்ளிகேஷன் ஃபார்ம்லாம் எப்படி ஈஸியாக பூர்த்தி செஞ்சு நம்ம வாங்குறது, என்ன ப்ரொசீஜரு எல்லாமே இந்த வீடியோவில் A to Z வரைக்கும் நான் சொல்லியிருப்பேன். ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணால் ஃபுல்லாக எண்ட் வரைக்கும் பாருங்கள். இது மாதிரி அப்டேட்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளுடைய வினோ ஜாப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க பார்க்கலாம். நம்மளுடைய தமிழகத்தில் திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் ஒரு பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி மாவட்டத்தில் குழந்தைகள் நலன் மற்றும் சிறப்பு சேவையின் துறையின் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இயங்கிட்டு இருக்கக்கூடிய அன்னை சத்யா அம்மையார் நினைவு அரசு குழந்தைகள் இல்லத்தில் தங்கியிருக்கும் குழந்தைகளுக்கு ஆற்றுப்படுத்துனர் மூலம் மதிப்பூதியம் அடிப்படையில் ஆற்றுப்படுத்துதல் சேவை வழங்குறதுக்கு தகுதியான நபரிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. இப்பதவிக்கு தகுதியான உளவியல் மற்றும் ஆற்றுப்படுத்துதலில் முதுகலை பட்டம் பெற்றிருக்க வேணும்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி அவர்களது விண்ணப்பங்களை உரிய கல்வி சான்றிதழ் நகலுடன் தகுதியான நபரிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்படும். நேர்முக தேர்வு மூலம் அடிப்படையில் தேர்வு செய்யப்படுவார்னு சொல்லி கொடுத்திருக்காங்க. ஜாப்க்கான கல்வி தகுதி பொறுத்த வரைக்கும் முதுகலை பட்டத்தில் நீங்க உளவியல் மற்றும் ஆற்றுப்படுத்தினாலும் படிச்சிருந்தீங்களா ஓகேன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அரசு குழந்தைகள் இல்லத்திற்கு ஒரே ஒரு பணியிடம் தான் இருக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. தேர்வு செய்யப்படும். ஒரு வருடத்திற்கு 108 நாட்கள் மிகாமல் மதிப்பூதியம் அடிப்படையில் ஒரு வருகைக்கு போக்குவரத்து செலவு உட்பட 1000 ரூபா. நீங்கள் வந்துட்டு போனீங்களா ஒரு நாளைக்கு 1000 ரூபா. அப்போ வருஷத்துக்கு உங்களுக்கு 108 நாள், 108 × 1000 நீங்களே போட்டு பாருங்கள், 1,08,000 ரூபா கிட்ட வரும். ஸோ இந்த சம்பளம் யார் கொடுப்பாங்க? ப்ளஸ் இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணுறீங்களா அதுலேயும் உங்களுக்கு சம்பளம் கிட்டத்தட்ட ஒரு ஆண்கள் சம்பாதிக்கக்கூடிய சம்பளத்துக்கு மேலே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிச்சிடலாம். இது விண்ணப்பிக்கிறதுக்கான அப்ளிகேஷன் ஃபார்மு திருச்சி மாவட்ட ஆட்சித்தலைவர் வெப்சைட்டில் இருக்குது. அந்த வெப்சைட்டில் நீங்கள் டவுன்லோட் செஞ்சு பூர்த்தி செஞ்சு நீங்கள் அனுப்பணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. எங்கே அனுப்பணும் இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. கண்காணிப்பாளர் அன்னை சத்யா அம்மையார் அரசு குழந்தைகள் இல்லம், ஆவூர் ரோடு, மாத்தூர், திருச்சி மாவட்டம் 622515. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ண சொல்லி கொடுத்துருங்க. எப்போ? 22/12/2025 இந்த தேதிக்குள்ளே நீங்கள் மாலை 5 மணிக்குள்ளே நீங்கள் சென்ட் பண்ணணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. பணி விவரம் அதை பற்றிலாம் நம்ம கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். பணியோட விவரம் ஆற்றுப்படுத்துனர். உங்களுக்கு அட்ரஸை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொல்லியிருக்காங்க பாருங்க. கண்காணிப்பாளர் அன்னை சத்யா அம்மையார் அரசு குழந்தைகள் எல்லாம் ஆவூர் ரோடு, மாத்தூர், திருச்சி. இந்த அட்ரஸுக்கு நீங்கள் சென்ட் பண்ணணும். அதே மாதிரி உளவியல் ஆற்றுப்படுத்துதல் முதுகலை பட்டம் படிச்சிருக்கணும். ஒரு நாளைக்கு உங்களுக்கு 1000 ரூபா சம்பளம். மாதம் உங்களுக்கு 9 அமர்வுகள். ஒரு அமர்வு உங்களுக்கு 1000, 9 அமர்வு தான் இருக்கும். மாதத்துக்கு 9 நாள் தான் உங்களுக்கு வேலை. ஒரே ஒரு வேகன்சி. இந்த வேலை யாருக்கு கிடைக்கும்?
யார் நீங்கள் கரெக்டாக பூர்த்தி செய்கிறீங்களோ அவங்களுக்கு தான் கிடைக்கும். உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கீழே நம்பர் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆஃபீஸில் லேண்ட்லைன் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம். அதே மாதிரி மொபைல் நம்பர் கொடுத்துருக்காங்க, ரெண்டுக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டுக்கலாம். கேட்டு கூட என்ன விவரங்கிறத நீங்கள் கேட்டு விண்ணப்பிச்சுக்கலாம். சரி, இது எல்லாம் ஓகே, நான் எலிஜிபிள், நான் எப்படி விண்ணப்பிக்கிறது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்களா? இதுக்கான விண்ணப்ப படிவை நான் வந்து பார்த்தீங்கன்னா பூர்த்தி செய்கிறது எப்படின்னு நான் தெளிவாக வீடியோ போடுறேன். அது பார்க்கறதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்மில் கிளிக் பண்ணி வச்சிங்க, உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இந்த வேலை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா டிமாண்டாக இருக்கக்கூடிய வேலை வாய்ப்பு இல்லம் தேடி கல்வியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க அவங்களுக்கு தான் இந்த வேலை வாய்ப்பு செட் ஆகும். ஏன்னா மந்த்லி 9 நாளுங்கும் போது, ஏன்னா ஃபுல்லாக வேலைக்கு போயிட்டு இருக்கிறீங்க, இதுக்கு செட் ஆக மாட்டாங்க. மந்த்லி 9 நாள் மட்டும்தான். அப்போ வீட்டில் கல்யாணம் ஆன பெண்கள் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இல்லம் தேடி கல்வியில் ஏதாவது ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸ்கூலு பிள்ளைங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸ் எடுத்திருப்பாங்க. அவங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா மந்த்லி 9 நாள் தான். அதே மாதிரி குழந்தைங்கள்லாம் பார்த்துக்கிட்டு வேலைக்கு போக முடியாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு இது ரொம்ப ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த வாய்ப்பு மீண்டும் கிடைக்காது. ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோ நம்மளுடைய சேனலில் அடுத்து வரக்கூடியதாக இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்தையுமே ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்குதுன்னு நினச்சிங்களா நீங்கள் ஒரே ஒரு லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணக்கூடிய லைக் தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு எனக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். Thanks for வாட்சிங்.